கொஞ்சம்
இன்னைக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீட்டிலேயே பன்னீரை வச்சு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ஸோ சேனலுக்கு யாராவது சொன்னீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வீடியோ ரெகுலராக வரும். மறக்காம லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய வீடியோஸ் போடணும்னு மோட்டிவேஷனாக இருக்கும். அது நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும்போது எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடணும், அது எல்லாமே எனக்கும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் வச்சு ஒரு சின்ன ரெசிபி, பேர்லாம் தெரியல, ஆனால் ரொம்பவே ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணிடலாம். வாங்க வீடியோவில் போகலாம்.
அவ்வளோதான், ஊத்துவா?
ஒரு தோசை கல் மாதிரி எடுத்துக்கோங்க. தோசை கல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊற்றிக்கோங்க. ஸோ எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அந்த பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகணும். ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் சூட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து பன்னீர் நல்லா வேகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர், ஸோ பன்னீர் தான் வந்து நம்மளுக்கான மெயினான இன்க்ரீடியன்ட். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னீரில் நிறைய கலப்படம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அதிக லெவலில் வந்துச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்மேட், அதாவது பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சொசைட்டி வச்சு கவு, அதாவது நிறைய பேர் வந்து சொசைட்டியில் வந்து பால் ஊற்றுவாங்க, மாடு கறக்குறாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவங்களோட நம்பர் வந்து கீழே டிஸ்பிளே பண்ணுறேன், வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அம்மு டைரிஸ் பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுற அளவுக்கான சால்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கிறோம்.
நான் தெரிவேனாடா வீட்டுல?
தெரியாது.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் அதெல்லாம் கேட்குது. லெமனை புழிஞ்சி அடுத்தபடியாக ஊற்றிக்கிறோம். ஸோ லெமன் சாறு ஊற்றுறதுனால நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு கொடுக்கும். லெமனை புழிஞ்சி ஊற்றுன அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கான கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது ஓ ஆயில் வேறு ஆட் பண்ணோமா?
ஆயில்.
ஆயில் எண்ணெய் வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊற்றி அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ண நம்ம போட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இதை கலரி விட்டுக்கணும்.
தெரியுதா? கேவலமா இருக்கும்.
சூப்பராக இருக்கு. பா ஃப்ளேவர் பன்னீர் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ் எல்லாம் நிறைய டூப்ளிகேட் பண்ணி போகிறாங்க, டேஸ்ட்டே இல்லை, லப்பர் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பன்னீர் வந்து பன்னீர் மட்டும் இல்லை, நெய், டெய்ரி ப்ராடக்ட்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு அந்த சன் டெய்ரிஸ்ன்ற ஒரு பிராண்டை வந்து ஆரம்பித்து வந்து ஆர்கானிக்காக எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் ஆர்கானிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சன் டெய்ரிஸ்ன்ட்டு அதில் ஒரு ப்ராடக்ட் அம்மு, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பன்னீர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா அம்முன்ட்டு வந்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டேஸ்ட் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கு, குவான்டிட்டியும் நல்லா இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. கீழே தெரியுற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக அவங்க சப்ளை பண்ணுவாங்க. டேஸ்ட் நல்லா இருக்கு, குவான்டிட்டியும் நல்லா இருக்கு, குவாலிட்டியும் நல்லா இருக்கு. அது இல்லாமல் அவங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொசைட்டி மாதிரி ரன் பண்ணுறாங்க. அந்த சொசைட்டியில் வந்து பால்லாம் கலெக்ட் பண்ணி எந்த ஒரு கெமிக்கல் கலக்காமல் ஆர்கானிக்காக பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு ஹெல்த்தான ஃபுட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.